நான் ஒரு அடிப்படை சாமானியன், ஒரு அரசு வேலைக்கு நான் போயிருக்கேன், சேர்ந்துட்டேன், வேலை செய்யறேன், பத்து வருஷம் இருபது வருஷம் வேலை செய்யறேன். ஆனா ஒரு வழக்குல என்ன பிடி தவறான ஒரு இதுல என்னை பிடிச்சிட்டாங்க. ஐம்பது நாட்கள் நான் அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இதுல வெளியில வராம அதுல இருந்தால், காவல் இருந்தால் வேலை போகும், அரசு வேலை போகும். அப்போ எனக்கு மேல எனக்கு வேலை கொடுக்குற அதிகாரிக்கு மட்டும் வேற ஒரு சட்டமா? அமைச்சர், நான் சொல்றது அமைச்சர், துறை அமைச்சர். இப்ப இவருக்கு வேலை கொடுக்கறது அரசாங்கத்தை, அந்த துறையில சார்ந்த அமைச்சர் தானே டாப்பு. அப்ப அவருக்கு ஒரு சட்டம் இருக்கணுமா? தேவையில்லை. ஒரே சட்டமா இருக்கட்டும் எல்லாருக்கும். பிரதமருக்கும் ஒண்ணு, முதல்வருக்கும் ஒண்ணு, எம்எல்ஏக்கும் ஒண்ணு, எம்பிக்கும் ஒண்ணு, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் ஒண்ணு, அடிமட்டத்துல இருக்க ஒருத்தர். இப்போ ஓட்டு போடுற எனக்கு ஒரு பிரச்சனை, இதே பிரச்சனைனா அந்த ஓட்டை வாங்கி ஜெயிக்கிற உங்களுக்கு அதே வரணும் இல்லையா சட்டம்? அதுதானே கொண்டு வந்திருக்காங்க. இவங்க பயப்படுற காரணம் இவங்க வரிசையில இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் தலைமையிலையும் வழக்குகள் இருக்கு. அப்போ அது எல்லாமே இவர்கள் மாட்டும் பொழுது இவர்களுக்கு சிக்கலாக கூடும். அதனால இப்ப எதிர்க்கிறாங்க.